அன்பர்களே, மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் மோகன்லால். இவர் ரசிகர்களால் லாலேட்டன் என்று அன்பாக அழைக்கப்படுகிறார். நடிப்பின் சக்கரவர்த்தி என்றே இவரை அறிந்தவர்கள் கூறுவார்கள். இந்த நிலையில் நடிகர் பிருத்விராஜ் இயக்கிய லூசிபர் என்ற படத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் மோகன்லால் நடித்தார். இந்த படம் பெரும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் இரண்டாம் பகுதி எம்புரான் என்ற பெயரில் மூன்று நாட்களுக்கு முன் ரிலீஸ் ஆனது. இந்த படம் குறித்து பயங்கர எதிர்பார்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் படத்திற்கான டிக்கெட்டுகள் முன்கூட்டியே விற்று முடிந்தன. படம் ரிலீஸ் ஆன அன்று தியேட்டர்களில் மக்கள் வெள்ளமாக காட்சியளித்தது. படம் வெளியான உடனேயே படத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதற்கு காரணமாக இருந்த புண்ணியவான் முன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் கோடியேரி பாலகிருஷ்ணனின் மகன் பினீஷ் கோடியேரி. படத்தில் குஜராத் கலவரம் மற்றும் அமித்ஷா குறித்து தைரியமாக குறிப்பிட்ட படக்குழுவுக்கு பாராட்டுக்கள். எதிர்ப்பு குறித்து கவலைப்படாமல் தைரியமாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். பின்னர்தான் குஜராத் ரயில் எரிப்பு சம்பவம் தானாக நடந்ததாக போலவும் அதை பயன்படுத்தி கலவரம் நடத்தப்பட்டு ஆட்சியை பிடித்தது போலவும் அதற்கு உள்துறை அமைச்சருக்கும் தொடர்பு இருப்பது போலவும் படத்தில் காண்பிக்கப்பட்டிருப்பதாகவும் படத்தில் வில்லனின் பெயர் பஜ்ரங்கி என்று ஹனுமனின் பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இந்த தகவல் வெளியானவுடன் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் ஆவேசமாக களமிறங்கினார்கள். பலர் புக் செய்திருந்த டிக்கெட்டுகளை கேன்சல் செய்தார்கள். கேன்சல் செய்தது மட்டுமல்லாமல் நான் டிக்கெட்டை கேன்சல் செய்து விட்டேன் என்று சமூக வலைதளங்களில் படத்துடன் பதிவிட்டார்கள். மோகன்லாலை பாதி சங்கியாகவே கருதி அவருக்கு அவருக்கு ஆதரவாக செயல்பட்டிருந்த பலரும் அவருக்கு எதிராக ஆவேசம் காட்டினார்கள். தேசத்திற்கு எதிரான படத்தில் நடித்துள்ளதால் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்ட கௌரவ ராணுவ பதவியான லெப்டினன்ட் கேர்னல் பதவியை பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. லெப்ட் ரைட் லெப்ட் என்ற படத்தில் கம்யூனிசத்துக்கு எதிரான கருத்து இருந்த காரணத்திற்காக படத்தின் இயக்குநரை தவிக்க விட்டு படத்தை தோல்வியடைய செய்த கம்யூனிஸ்டுகள் நடுநிலைகளாக மாறி படத்தை படமாக பாருங்கள் என்று வகுப்பெடுக்க தொடங்கினார்கள். கேரளா ஃபைல்ஸ் படத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் இன்று கருத்து சுதந்திரம் குறித்து பாடம் எடுக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்க்காத இடங்களில் இருந்தெல்லாம் அந்த எதிர்ப்புகள் தயாரிப்பு நிறுவனத்தை திகைக்க வைத்தது. ஏற்கனவே மலப்புரம் கலவரத்தில் பலரை கொன்று குவித்த நபரை நல்லவராக சித்தரித்து படம் எடுக்க பிருத்விராஜ் முயற்சித்ததும் கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் அது கைவிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த படத்திற்கு பின்னாலும் ஏதோ பெரிய திட்டம் உள்ளது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மோகன்லால் நல்லவர், வல்லவர். அவை அவர் கதை முழுவதையும் கேட்காமல் தன் பகுதியை மட்டுமே கேட்டு படத்தில் நடித்தார். தற்போது அவர் பெரும் வருத்தத்தில் உள்ளார் என்று அவரது தரப்பினரின் பக்கத்திலிருந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. கடைசியில் தயாரிப்பு குழு கீழே இறங்கியுள்ளது. படத்தில் பிரச்சனைக்குரிய பதினேழு இடங்களில் வெட்ட முடிவு செய்துள்ளார்கள். மேலும் படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தின் பெயர் வரும் பகுதிகள் உட்பட பல இடங்களில் மியூட் செய்யவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் செய்து படம் திங்கட்கிழமை வெளியாகும். அதுவரை பழைய படமே தியேட்டர்களில் ஓடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம், கேரளாவில் சினிமாவை பயன்படுத்தி இந்துக்களின் நம்பிக்கை, பண்பாடு, கலாச்சாரத்தை அவமதிப்பது தொடர்ந்து வருகிறது. தமிழகத்தில் இதுபோல் எடுத்த பல படங்களும் தோல்வியை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் எம்புரான் படத்திற்கு எதிராக எந்த அரசியல் தலைவரின் பின்னணியும் இல்லாமல் மக்கள் எழுச்சியுடன் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து படத்தின் தயாரிப்பு குழுவை மண்டியிடச் செய்துள்ளார்கள். இது பெரும் பாராட்டுக்குரிய விஷயம். ஏனென்றால் பாஜகவின் மாநில குழு கூட்டத்தில் இந்த படத்திற்கு எதிராக பகிரங்கமாக கருத்துக்கள் தெரிவிக்க வேண்டியது இல்லை என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் பாஜகவின் நிர்வாகிகள் பலரும் ஹிந்து அமைப்பினரும் தனிப்பட்ட முறையில் இந்த படத்திற்கு எதிராக தங்கள் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தார்கள். மொத்தத்தில் பட தயாரிப்பு குழு கீழே இறங்கியுள்ளது. பிருத்திவிராஜுக்கு அழுத்தத்தை கொடுத்து படத்தில் மாற்றம் செய்ய வைக்க ஒப்புக்கொண்டுள்ளார்கள். திங்கட்கிழமை மாற்றத்துடன் படம் வெளிவருகிறது. இது போன்ற விஷயங்களை சென்சார் போர்டு எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். தொடர்வோம். ungal hireesh.